எடி மணி 5:30 ஆயிட்டு, யாரும் காணல. டீச்சர் யாரும் வந்த மாதிரி இல்ல. இன்னைக்கு டூர் உண்டா இல்ல நாளைக்கா? நீ கேட்டு பாரு கவிதாட்ட. எம் மன்னிக்குதாம்மா, கவிதாக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், அவ கிளம்பிட்டாளாம். அவங்க அம்மா துணைக்கு வராங்களாம். அவள் இப்ப வந்துட்டு தான் இருப்பா. சரி சரி, வரட்டும் வரட்டும். ஆமா, பேக்ல துணி டவல் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கியா? ஆமா, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்பா தான் மடிச்சு உள்ள வச்சாங்க.
ஆ சுமதி அக்கா,
வா வா, நீயாவது வந்தியே. என்ன யாரையும் காணலன்னு? டீச்சர் ஒரு டீச்சராவது வந்திருக்கலாம்.
5:30க்கு கிளம்புறோன்னா 6 மணிக்கு தான் எல்லாரும் வருவாங்க.
மௌலி எத்தனை ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கா? 4 நாள் கணக்கு பண்ணி 4 ட்ரெஸ். நீ? நான் 5, எதுக்கோ எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன்.
நீங்கள் டூரில் செலவு பண்ணுறதுக்கு மௌலிக்கு எத்தனை ரூபா கொடுத்துருக்குறிய?
2000 ரூபாய். 1000 ரூபாய் திருப்பி வீட்டுக்கு வரணும்னு சொல்லி தான் கொடுத்துருக்கோம்.
நானும் தான்க்கா.
மனதா வா.
சுமதி அக்கா, சாப்பாடு எதுவும் கொடுத்து விட்றீங்களா? எதுவும் தெரியுமா?
இல்ல இல்ல, சாப்பாடு பத்தி மௌலி என்கிட்ட எதுவும் சொல்லல. மௌலி சாப்பாடு கொண்டு வர சொன்னாங்களோ? இல்லம்மா, அங்க ஹோட்டல்ல சாப்பிடுவோம். சதீஷ் எங்க போனா இன்னும் வரல.
ஆ, கவிதா, ஃபோனு எப்பவுமே ஆனில் தான் இருக்கணும், சரியாம்மா? சுவிட்ச் ஆஃப் ஆகாதபடி பார்த்துக்க.
ஆ ஓகேம்மா. கனி அவங்க அப்பா கூட வந்திருக்கா. கனி, வாசுகி வராளா? ஆமா வருவா.
உனக்கு செலவுக்கு எவ்வளோ ரூபா வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபா தாங்க.
500 ரூபா காணாது, அப்பா ஒரு 1500 ரூபா தாரேன்னு பத்திரமா வச்சுக்க.
ஏம்மா இவ்வளோ காணாதும்மா, கொஞ்சம் கூட தாங்க.
இல்லை, எல்லாரும் 2000 ரூபா தான் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வச்சுக்க, காணும் உனக்கு.
ஏம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கன்னு சொன்னேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் இதை எப்படி வாங்குவேன்?
கடலை மிட்டாய், மஞ்சு மிட்டாய், வேறு டைரி மில்க் இப்படி தானே வாங்குவா. அதெல்லாம் 1000 ரூபாக்குள்ளே எல்லாம் வாங்கிடலாம்.
எம்மா
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா?
டீச்சர், நாங்க முன்னாடியே வந்தாச்சு. பஸ் இன்னும் வரல. பஸ் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. இது இருக்குல்ல, டயர்ல காத்து அடிச்சுட்டு வாரானா. இப்போ பக்கத்துல வந்துட்டு இருக்கான்.
டீச்சர், எங்க பிள்ளைங்கள உங்களை நம்பி தான் அனுப்பி வைக்கோம், பத்திரமா பாத்துக்கோங்க.
அதெல்லாம் கவலைப்படாதுங்க. இவ்வளவு நாள் ஏதாவது நடந்திருக்கா? நாங்க பத்திரமா கூட்டிட்டு வருவோம்.
சாப்பாடெல்லாம் எப்படி அங்கேயே கொடுத்துருவீங்களா?
ஆமா, எல்லாமே ஹோட்டல்ல வாங்கிடுவோம். டீச்சர் கெட்டு சோறு கொடுத்து விட்டுட்டேன்னா என் பாட்டிக்கு. யாரு நீங்க? லுத்துஃபியா பாட்டி தானே? லுத்துஃபியா பாட்டிட்டு சொல்லலையாம்மா காலையில சாப்பாடு ஏதோ செஞ்சு கொண்டு வர சொல்லலன்னு? மறந்துட்டு டீச்சர். சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவளுக்கு பிடிச்சுன்னா அதுவே சாப்பிடட்டும்.
டீச்சர், என் பொண்ணு கவிதாக்கு வாமிட் வரும், அவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்கண்ணே. இந்த ஜன்னல் சைடு சீட்டு கிடைக்கிற மாதிரி பார்த்துப்பீங்களா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா, நீங்க கவலைப்படாதுங்க. இல்லை, சரவணன் வரலையா? நீ எப்போண்டா வந்தா? நான் இப்பதான் வந்தேன். சரவணன் முன்னாடி வந்துட்டேன்னு சொன்னா. லுத்துஃபி அங்க வா.
நீங்க யாரும் சாப்பாடு கொண்டு வரலையோ? ஆமா, நேத்து நம்ம சார் சொன்னார்ல. எனக்கு மறந்துட்டு நான் கவனிக்கலன்னு நினைக்கேன். அக்கா, பஸ் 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 இப்போ வரும்னு. அல்மா, டூர்ல இருந்து அக்கா என்னது வாங்கிட்டு வரணும்? சாக்லேட் சாக்லேட்டா வாங்கிட்டு வரணும்னு. டீச்சர் பஸ் வந்துட்டு? இல்லம்மா, இல்ல இல்ல, பஸ் என்ன வரல. கடவுளே, நல்ல வேலை கிளம்பிட்டோம் நினைச்ச ஸ்பீடா வந்தோம். ஏன் இவ்ளோ லேட்டு? நான் நேற்று டூர்ல சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சேனோ, அது எங்கன்னு காணல. அதுக்கப்புறம் தேடிட்டு வர லேட் ஆயிட்டு. என்ன ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கா? பிஸ்கட்டு, சிப்ஸு, அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம். ஒருவேளை வாமிட் வந்துட்டுனா தான் எங்கள் அம்மா தந்து விட்டாங்க. நான் நிறைய கடலை மிட்டாய் கொண்டு வந்திருக்கேன், உனக்கும் தாரேன்னு. பிள்ளைங்களா, அங்கே டூர்ல டீச்சர் எங்கே போகிறாங்களோ அவங்க பின்னாடியே தான் போகணும், சரியா? தனியாலாம் எங்கேயும் போயிடாதுங்க. பாட்டுமா, நீங்கள் பயப்படாதுங்க, நாங்கள் சேஃபாக வந்துடுவோம். உங்களுக்கு நான் டெய்லி ஃபோன் பண்ணி. சரி மக்களே. அக்கா வீடியோ. அக்கா உனக்கு வீடியோ கால் பண்ணி என்ன?
டீச்சர் பஸ் வந்துட்டு.
தம்பி இங்க வர சொல்லுங்க, எல்லாரும் இங்கே தான் இருக்கும்.
ஆ டிரைவர் இங்க வாங்க, லக்கேஜ்ல இங்கே தான் இருக்கு.
டீச்சர், ரூபா பேக்லாம் பிள்ளைங்க கையிலே இருக்கட்டும், துணி பேக்கு மட்டும் பின்னாடி போடுங்க. அப்படிதாம்மா பண்ணுவோம். மௌலிமா, பஸ் இப்போ வரப்போகுது. டூரில் வச்சு சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, வாசுகி கிட்ட சண்டை போடாதானே, ஒழுங்கா அமைதியாக இருக்கணும். நல்லா சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு, சரியாம்மா? சரிம்மா. ரூபா பேக்கு உன் மடியிலே வச்சுக்க என்ன? ஆ. ஸ்டூடெண்ட்ஸ், பஸ் வந்துட்டு எல்லாரும் பஸ்ல ஒன் பை ஒன்னா ஏறுங்க. எம்மா போயிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து போங்க. எப்பா போயிட்டு வரேன்.
ஆ பாய் பாய்.
டீச்சர், சரவணன் வெளியே நிக்கான்.
சரவணன் உள்ள வா. கவிதா உனக்கு வாமிட் வரும்லாமா, ஜன்னல் சைடு உட்காந்துக்க. மௌலி கவிதாக்கு கொஞ்சம் இடம் கொடுமா.
ஆண்டி, கவிதா ஜன்னல் சைடு தான் உட்கார்ந்திருக்கா. வாசுகிம்மா எலும்பி நிக்காத, ஒரு இடத்துல உட்காரு.
கவினு தண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்னா நல்லா தண்ணி குடி.
அம்மா தண்ணி ஆறி போய் இருக்கு, ஜில்லுன்னு இல்ல.
போதும், வேற அங்கே போய் சளி பிடிக்கிறதுக்கா? சரி நாங்கள் அப்போ கிளம்புறோம்.
டீச்சர் பிள்ளைங்களை பாத்துக்கோங்க.
கண்டிப்பா. தம்பி வண்டி எடு.
சுமதி அக்கா, ஹெச்எம் டீச்சர் மட்டும்தான் துணைக்கு போறாங்களோ? இவ்வளவு பிள்ளைங்களை தனியா பாத்துருவாங்களா? இல்ல சாந்தி, ஒரு சாரம் கூட போறாங்க. அப்பவும் சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேனாக்கா, என்னமோ கடைக்கு போகணும். சரிம்மா, பாத்துப்போ.
நல்லா விடிஞ்சிட்டு. டீச்சர் கொச்சிக்கு எப்போ போய் சேருவோம்? இன்னும் ஒரு 5 மணி நேரம் கிட்ட ஆகும். கனி, ஸ்நாக்ஸ் ஓபன் பண்ணுமா?
ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் ஸ்நாக்ஸை ஓப்பன் பண்ணாதுங்க, வேற வாமிட்லாம் வரும்.
ஆமா, காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடலாம். வெறும் வயித்துல ஸ்நாக்ஸ் வேண்டாம். கவிதா, உனக்கு வாமிட் வரல, வந்தா சொல்லுன்னு. ஆ ஓகே மௌலி. மௌலி, உனக்கு காத்து வருதா? ஆமா, நல்லா வருது. லே, பாட்டு போட சொல்லலாம். ஆ, நான் திட்டு வாங்குறதுக்கா? நீ சொல்லுடா. யாரெல்லாம் உன்னை திட்ட போறா? நம்ம இப்போ டூருக்கு போயிட்டு இருக்கோம், டூர். அப்போ நீ சொல்லு. சரவணன் சளி பிடிச்சிருக்காமா? லைட்டா டீச்சர். நீ தலையில கட்டுறதுக்கு ஸ்கார்ப் எதுவும் கொண்டு வந்திருக்கியா? ஆமா. குட். கொச்சி போற வழியில ரொம்ப குளிரும், அப்போ நீ தலையில கட்டிக்கன்னா சளி பிடிக்காம இருக்கும்.
கவின், சதி சண்டை போடாதுங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்கார வச்சிருவேன். டீச்சர், மணி 8 ஆகுது, இனிமே ஏதோ ஒரு ஹோட்டலை பார்த்து நிறுத்துவோமா?
ஆ சரி சார், நீங்க எட்டி பாருங்க, அங்க எதுவும் ஹோட்டல் இருந்துச்சுன்னா உடனே சொல்லிருங்க.
நான் ஃபோனில் ஏதோ மேப்பில் போட்டு பார்க்கேன்.
சார் வெஜ்ஜா நானா?
நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மயக்கத்தில் கிடக்கிறதுக்கா?
கன்னியாகுமரி தாண்டி போயிட்டு இருக்கோம். ஆமா. ஆ இல்லைம்மா, நான் இட்லி தான் வாங்குவேன். ஆ சரிம்மா, தண்ணி குடிக்க. ஆ நான் வைக்கேன். ஆ, உங்க அம்மா இட்லியா சாப்பிட சொல்றாங்க. ஆமா, டிராவல்ல போகும்போது ஹெவியா சாப்பிட்டா மயக்கம் வரும். அது மலை ஏரியாவுக்கு போக போறோம்.
டீச்சர், நீங்கள் டிரைவர் கிட்ட இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல ஒரு ஹோட்டல் வரும், அதில் நிறுத்த சொல்லிருங்க.
தம்பி.
ஆ டீச்சர் சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல ஹோட்டல் வரும், காலையில அங்க சாப்பிட்டுடலாம். நீ வண்டி நிறுத்திருந்த.
ஆ சரி டீச்சர், நம்ம இப்போவுமே இங்கே சாப்பிட்டா தான் உண்டு. அதுக்கப்புறம் ஹைவேல போனால் ஹோட்டல் எதுவும் இருக்காது.
ஆமா ஆமா, அதான் நீ அந்த ஹோட்டல் வந்ததான் நிப்பாட்டிடு.
Okay teacher.
Students, ஹோட்டலில் சாப்பிடும்போது சண்டை போடக்கூடாது. ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து போங்க, தனி தனியாக போகாதுங்க. அப்புறம் டீச்சர் இருக்கிற பின்னாடியே தான் நீங்கள் நிற்கணும், ஓகேவா?
Okay sir.
Okay sir.
அதுக்கப்புறம் உள்ளே வரும்போது நேம் ரீட் பண்ணுவோம், எல்லாரும் இருக்கீங்களா செக் பண்ணுவோம். அதனால உள்ள ஒரே நேரத்தில் எல்லாரும் வந்து இருந்துருங்க, ஓகேவா?
Okay sir.
Okay sir.
உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்கன்னு.
சார் ஹோட்டல் வந்துட்டு.
ஸ்டூடெண்ட்ஸ், வண்டி பண்ணுக்கும் எல்லாரும் லைன் பை லைனாக இறங்கணும்.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான்.
அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.